வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஏழாவது ஜாதகம். அதாவது 11/11/1996 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். நீங்க பிறந்து 29 வயசுல பூர்த்தி பண்றீங்க. நீங்க பிறந்தது திங்கட்கிழமை, அதாவது வளர்பிற பிரதம திதியில நீங்க பிறக்கக்கூடிய அமைப்பு. விசாக நட்சத்திர துலாம் ராசியில அமையக்கூடிய அமைப்பு. இந்த துலாம் ராசிக்கு யாரு சந்திராஷ்டமமா வருவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி சந்திராஷ்டமமா வருங்க. தி து தே தோ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கு இப்ப சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி சுவாதி நட்சத்திர துலாம் ராசியிலையும், அதிர்ஷ்ட புள்ளி சித்திர நட்சத்திர துலாம் ராசியிலையுமே அமையக்கூடிய அமைப்பு. அதாவது இருக்கிற 3 நட்சத்திரமே அதுலேயே யோகமும் லாபமும் அமையக்கூடிய அமைப்பு அதே துலாம் ராசிக்கே உண்டு. நீங்க துலாம் ராசிக்காரங்கள்ட்ட அதிகமாக உறவுகள் வச்சுக்கிட்டா உங்களுக்கு லாபம் அதிகம் அப்படிங்கிறதையும் நீங்க எடுத்துக்கலாம். சரி, விசாக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எடுத்த உடனே குரு தான் தசாபுத்தி நடத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி தசை ஒரு 19 வருஷமும், அதுக்கப்புறம் புதன் தசை பார்த்தீங்கன்னா ஒரு 17 வருஷமும் தசாபுத்தி நடத்தும். இப்போ சனியும் புதனையும் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே புஷ்கர நவாம்சத்தில் உட்கார்ந்துருக்க காரணத்தினால இந்த ஜாதகத்தில் எல்லாத்துக்குமே யோக பலன் உண்டு. ஒரு 2-3 லக்கணத்துக்கு மட்டும்தான் பாதிக்கப்படுதோ ஒழிஞ்சு மற்றபடி எல்லா லக்கணக்காரங்களும் நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ரெண்டு தசையும் புஷ்கர நவாம்சத்தில் உட்கார்ந்துருந்தாவே யோகம்தான் அப்படிங்கிறத கணக்கு. சரி, அப்பையும் ஏதாவது லக்கணக்காரங்க பாதிக்கிறாங்களா அப்படின்னா, ஒன்று விருச்சக லக்கணம் பாதிக்கப்படுங்க, மாற்றம் இல்லை. மகர லக்கணம் பாதிக்கப்படும், அடுத்து கும்ப லக்கணம் பாதிக்கப்படும். இந்த 3 லக்கணத்துக்காரங்க முழுசாக பாதிக்கப்படுறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இன்னொரு லக்கணம் கூட பாதிக்கப்படும், மேச லக்கணமும் பாதிக்கப்படும். இது எப்படி பாதிக்கப்படும்னா, ஒன்று கடனை கொடுக்கணும், நோயை கொடுக்கணும், வம்பு வழக்கு பிரச்சனையை கொடுக்கணும், போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கொடுக்கணும், பூர்வீகத்தை விட்டு இடப்பெயர்ச்சியை கொடுக்கணும், பஞ்சம் முளைக்க வெளியூரோ வெளிநாடோ போக வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கலாம். கணவன் மனைவி கடையில் இருக்கிற ஒற்றுமை தடபெல்லாம் காலையில் எந்திரிச்சோன்னே சண்டை பிரச்சனையில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பும் இதில் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். நாடி முறைப்படி வேற ஏதாவது பலன்கள் இருக்கா அப்படின்னா, சரியான கோபக்காரன், சண்டைக்காரன், ரோசக்காரன், எங்கே போனாலும் உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய அமைப்பு. வண்டி வாகனம் வச்சிருந்தா நல்ல லாபம், நிலபலன்கள் வாங்கி விற்றா நல்ல லாபம். பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. வேண்டாத பெண்கள் சகவாசம் மூலியமா உங்களுக்கு வேண்டாத பிரச்சனையை நீங்கள் சந்திச்சுக்குவீங்க. ஃபோனால் சங்கடம் வரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, திருப்தியே அடையாதவங்க, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரங்க, இப்படி மனைவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? நல்ல ஒரு ஆசிரியர் தான் நீங்கள். மற்றவங்களுக்கு வேணால் புத்திமதி சொல்லுவீங்க ஒழிஞ்சு நீங்கள் நடக்கிறது கஷ்டம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். 30 வயசு வரைக்கும் உங்களுக்கு சொந்த தொழில் ஆகாது. சொந்த தொழில் பண்ணீங்கன்னா நட்டத்தை சந்திக்க வேண்டிய அமைப்பும் உண்டு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா ஞானம் மட்டும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? பல தொழில் பார்க்குற யோகம் இருக்குது. 30 வயசுக்கு மேலே அப்படி செஞ்சீங்கன்னா நல்ல லாபம். சில சமயம் இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் முதுகு தண்டுவட பிரச்சனையும் உங்களுக்கு வருங்கிறத சொல்லிட்டு, இதே ஒரு பெண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறுகளும், முதுகு தண்டுவட பிரச்சனை, இரத்த குறைபாடு பிரச்சனையும் வரக்கூடிய அமைப்பு உண்டு. பயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரக்கூடியது. சில பேர் ஆசிரியராக இருந்தால் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? வீட்டில் அதிகாரம் அம்மா கையில் இருக்கக்கூடிய அமைப்பு. நீங்களும் அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க, தலக்கணம் பிடிச்சவங்க. நீங்கள் எடுக்கிறது தான் இறுதியான முடிவுன்னு உட்காந்துருப்பீங்க. உங்கள் பேச்சுக்கு ஆமாஞ்சாமி கொட்டினா புருஷனோட சேர்ந்து வாழ்வீங்க அப்படிங்கிற வரைக்கும் எடுத்துக்கலாம். ஆனால் தீராத கெட்ட பேரையும் நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க. சொந்தக்காரங்க மத்தியில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். ஃபோனால் உங்களுக்கு சங்கடம் வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். சரிங்களா? கணவர் ரொம்ப நல்லவராக தான் இருப்பார் அப்படிங்கிற காரணத்தையும் புரிஞ்சுக்கிட்டு, இதுவே கோச்சாரத்தைப்படி எங்களுக்கு சுப பலன்கள் இருக்கா அப்படின்னா ஒரு 1.5 வருஷம் கழித்து உங்களுக்கு சுப பலன்கள் வந்து சேரும் அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். வீடு கட்டக்கூடிய யோகமோ திருமணம் செய்யக்கூடிய யோகமோ இன்னும் 1.5 வருஷ காலத்துக்கு இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகவும். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம்.